ஆசை இருந்தா மட்டும் போதுமாக்கா? தகுதி வேணும்ல. ஒரு ஜமீன் வீட்டு மருமகளாக எனக்கு என்னக்கா தகுதி இருக்கு? சின்னையா படிச்ச படிப்பு என்ன, ஏன் படிப்பு என்ன? இதெல்லாம் நான் வெளியே சொன்னா வெக்க கேடு. மத்தவங்களாம் கேட்டா சிரிப்பாங்கக்கா. நான் ஆசைப்படுறதுக்கு கூட தகுதி வேணும்க்கா.
துர்கா, தகுதிங்கிறது படிப்புலயும் வசதியிலையும் வர்றது கிடையாது துர்கா, குணத்தால வர்றது. ஒரு பெரிய கோடீஸ்வரனா இருப்பான், ஆனா அவன் எச்ச கையால காக்கா ஓட்ட மாட்டான். அவனுக்கு தன்னை பெரிய கோடீஸ்வரன் சொல்லிக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்கு? பட்டும் பகட்டுமா ஜொலிப்பாங்க. ஆனா எந்த நேரமும் அடுத்தவங்க லைஃப எப்படியெல்லாம் கெடுக்கலான்னு அதே நினப்புல தெரிவாங்க. மத்தவங்கள விட ஒசந்தவங்கன்னு சொல்லிக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கும் சொல்லு பார்க்கலாம். அதனால நான் படிக்கல, வசதி இல்லைன்றதெல்லாம் தகுதி இல்லைன்றது அர்த்தம் இல்ல துர்கா.
அட போங்கக்கா, நீங்க படிச்சவங்க, ஏதோ உங்களுக்கு புரிஞ்சத சொல்றீங்க. இதெல்லாம் மத்தவங்களுக்கு புரியுமா? தான் புடிச்ச முயலுக்கு 3 கால்னு தானே ஊருக்குள்ள நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க.
சரி, நீ ட்ராக்க மாத்தி பேசாத. அசோக் கூட வாழ உனக்கு எல்லா தகுதியும் இருக்கு. ஏன் நீ கும்பிடுற மாசாணி அம்மனுக்கு தெரியாதா யார யார் கூட சேர்க்கணும்னு? அசோக்குக்கு உன்னை விட்டா வேற பொருத்தமான பொண்ணு அமையாது. அவன் போக போக புரிஞ்சுப்பான். அதனால அது வரைக்கும் நீ அவன் கூட சேர்ந்து வாழணும்ல. நீ வெட்டிட்டு போயிட்டேனா நீங்க கல்யாணம் கட்டிக்கிட்டதுல அர்த்தமே இல்லாம போயிடும் துர்கா. ஆனா நல்ல மனைவியா இருப்பேனான்னு தெரியலன்னு சொன்னதையே சொல்லிட்டு இருக்காத. சரி, இத பத்தி அசோக் உன்கிட்ட வந்து பேசினானா?
இல்லக்கா.
எனக்கு அசோக்க பத்தி தெரியும். நேத்து உன்னை வீட்டை விட்டு போன்னு சொன்னதுக்காக அவனா வந்து உன்கிட்ட சாரி கேட்பான். உனக்கு டைவர்ஸ்லாம் கொடுக்க மாட்டேன்னு தான் சொல்லுவான். இன்னும் சொல்ல போனா நேத்து அப்படி ஒரு சம்பவம் நடந்ததையே மறந்துட்டு உன்கிட்ட பிரியமா பேசுவான். அவன் அப்படி வந்து பேசினா நீ முதல்ல இருந்து தயவு செஞ்சு ஆரம்பிக்காத. நீயும் நேத்து நடந்ததை மறந்துட்டு பிரியமா பேசு, புரியுதா?
ம்.
துர்கா, நம்பிக்கையை மட்டும் இழக்காத.